ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கிராமப்புறங்களில் பரம்பரை பரம்பரையாக வசிக்கும் ஏழைகள் தங்கள் நிலத்துக்குரிய ஆவணங்கள் இல்லாமல் இருந்தனர். நில உரிமையாளராக இருந்தபோதும் அதற்கான ஆவணங்கள் இல்லாததால் நிலத்தை அடமானம் வைத்து வங்கி கடன் பெற முடியாத சூழல் இருந்தது. அது மட்டுமின்றி போலி ஆவணங்கள் தயாரித்து அவர்களின் நிலங்களை அபகரிப்பதும் அதிகரித்தது. எனவே ஸ்வாமித்வா திட்டத்தில் 65 லட்சம் பேரின் நிலம் ட்ரோன் உதவியுடன் சர்வே செய்யப்பட்டு சொத்துரிமை ஆவணங்கள் வழங்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. திரிபுரா, கோவா, உத்தராகண்ட், ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசங்களில் நிலம் சர்வே செய்யும் பணி கடந்த ஏப்ரலில் தொடங்கியது. இப்பணிகள் முடிந்துள்ள நிலையில் நில உரிமையாளர்களுக்கு நில உரிமை கார்டு வழங்கும் திட்டத்தை பிரதமர் Modi தொடங்கி வைத்தார். பல மாநிலங்களில் ஒரே நேரத்தில் நில உரிமை கார்டுகள் வழங்கப்பட்டன. பயனாளர்களுடன் பிரதமர் Modi உரையாடி அவர்களை ஊக்குவித்தார்.